வணக்கம் நண்பர்களே, Imayam TPT real estate சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்க அப்படின்னா Kolapakkathuலேருந்து Nedungundram ரோடு. ஸோ அதே போல் பார்த்தோம்னா நியூ பெருங்களத்தூர் பேக் சைடில். ஸோ நம்ம அகரம் போகிற அந்த பைபாஸ் இருக்கு இல்லையா, அதுலேருந்து வந்தோம்னா ஆதம்பாக்கத்துலேருந்து வந்தோம்னா நெடுங்குன்றம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதி நகரில் நமக்கு அழகான சின்ன சின்ன ரெண்டு பிளாட் வந்து சேல்ஸுக்கு வந்துருக்குதுங்க. ஸோ அந்த பிளாட்டோட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். இதோட மெஷர்மெண்ட் பார்த்திங்க அப்படின்னா நார்த் சைடில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரோடு இருக்குது, சவுத் சைட்லேயும் ஒரு ரோடு வரும். ஸோ அப்படியே லென்த்தியாக இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சவுத் சைடில் 30 ஃபீட் ரோடு இருக்குது, 30க்கு 45. அதே போல் நார்த் சைடில் 30க்கு 35. ஸோ இந்த மாதிரி சைஸில் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டியானது நமக்கு சேல்ஸுக்கு வந்துருக்குது. ஸோ 30 ஃபீட் ரோடு ஒரு பக்கம், 16 ஃபீட் ஒரு ரோடு ஒரு பக்கம் வரும். 4800 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ உட்காந்து பேசி நெகோசியபிள் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ டேரெக்டாக உட்காந்து பார்த்தோன்னா நெகோசியபிள் பண்ணி பேசிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா ரெசிடென்சியல் ஏரியாங்க. இதுலேருந்து உள்ளே போனால் ஒரு 500 மீட்டர் உள்ளே போனோம்னா 4300 ரூபா, 4500 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. பட் இது வந்து இந்த ரேட் சொல்கிறதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா ஒரே ஸ்ட்ரெயிட் ரோடு. இங்கேருந்து ஒரு 400 மீட்டர் போனாங்கன்னா நெடுங்குன்றம் மெயின் ரோடு வந்துடும். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா Kolapakkathuக்கு போய்க்கலாம், அதே போல் நியூ பெருங்களத்தூர் போய்க்கலாம். இந்த ரோடு வந்து ப்ராடான பெரிய ஒரு 80 ஃபீட் ரோடாக பண்ண போகிறாங்க அப்படின்றது பார்த்திங்கன்னா நீங்கள் என்கொயரி பண்ணால் தெரிஞ்சிடும். ஸோ அதனால் இது ஒரு அந்த ஆதம்பாக்கம் மகரம் தேன் போகிற அந்த மெயின் ரோட்லேருந்து அந்த பைபாஸ்லேருந்து இந்த ரோடும் ஒரு ப்ராடான ரோடு போட்டு நமக்கு வண்டலூர் டு கேளம்பாக்கம் ரோடு இருக்கு இல்லையா, அந்த ரோடுக்கு ஜாயின் பண்ண போகிறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணாலே தெரிஞ்சிடும் எவ்வளோ வண்டி கார்லாம் போயிட்டு வந்துட்டுருக்குன்னு. ஏன்னா இந்த ரோடில் தான் பார்த்திங்கன்னா நமக்கு காசா கிராண்டோட இண்டிவிஜுவல் வில்லா அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இண்டிவிஜுவல் வில்லாஸ் எல்லாம் அங்கே இருக்கிறதால பார்த்திங்கன்னா இந்த ரோட்லேயும் நமக்கு அந்த பக்கம் ஆப்போசிட்டில் ஒரு ரோடு இருக்குது. ஸோ அந்த ரோட்லேயும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு போக்குவரத்து வந்து நிறைய இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நிறைய பிஸ்னஸ் மேன்ஸ் எல்லோரும் பார்த்திங்க அப்படின்னா அந்த பக்கம் தான் வாங்கி இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஏரியா பக்கம்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே டெவலப் ஆகிடுச்சு. ஸோ இந்த நெடுங்குன்றம் ரோடும் சரி, அதே போல் பார்த்திங்க அப்படின்னா அந்த பக்கத்தில் அகரம் தேன்லேருந்து ஆரம்பித்து வெங்கம்பாக்கம் ரோடும் சரி, ஸோ ரொம்ப ஸ்பீடாக டெவலப் ஆகக்கூடிய ஒரு இடமா மாறிப்போச்சு. பிளாட்ஸ் வந்து கிடைக்கிறதே ரொம்ப ரேர். நீங்கள் இதே நெடுங்குன்றம் Devaraj நகரோ இல்லை சரஸ்வதி நகர்லேயே பார்த்தீங்கன்னா சரஸ்வதி நகரில் மேக்ஸிமம் பிளாட் வந்து சேல்ஸுக்கு இல்லை, ஒரு சில தான் இருக்குது. அதே போல் Devaraj நகர்லேயும் பார்த்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு தான் பிளாட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு நல்லா டெவலப் ஆகி போச்சு. ஸோ இது ஒரு 30 ஃபீட் ரோடு, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 16 ஃபீட் ரோடு. ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சிமெண்ட் ரோடு இப்போ ரீசெண்டாக தான் போட்டாங்க. ஸோ வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. வீட்டில் மகாலட்சுமி வாங்க, ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். பிடிச்சிருந்தால் அடுத்த கட்டமாக ப்ராசஸ் பண்ணலாம். வேறு ஏதாவது டீட்டெயில் வேணால் வாட்ஸ்அப் பண்ணலாம், கால் பண்ணுங்கள். பதிலளிக்க காத்துட்ருக்கேன். உண்மையாகவும் நேர்மையாகவும் கூட நான். நன்றி.